ஸோ வணக்கம் நண்பா, நான் தான் K G P gaming Tamil channel. So அதுக்கு முன்னாடி வீடியோ பார்க்குறோம், லைக் பண்ணால் லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் இந்த பெல் வரும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ நான் போகிற வீடியோ டக்கு டக்குன்னு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ இந்த மேட்ச்சில் என்ன ஒன்றுனா பய அடிக்கிற ஒரு சம்பவம் தான். கொஞ்சம் கொஞ்சமாக வீடியோ எடுத்து வச்சிருப்போம் பார்த்துக்கிடுங்க, அவ்வளோதான். வீடியோ பார்க்குற லைக் பண்ணால் லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கிட்டத்தட்ட இந்த வீடியோலாம் நான் பொங்கலுக்கு முன்னாடியே எடுத்து வச்ச வீடியோங்க. அது கரெக்டாக இப்போ தான் டைம் கிடச்சிச்சு நம்மளுக்கு வாய்ஸ் கொடுத்து. கரெக்டாக இது எப்போ வருதுன்னு தெரில, நான் வாய்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். கரெக்டாக ஆப்போசிட்டில் ஒரு எனிமி இருப்பான். இந்த எனிமி நாங்கள் சுடுறதுக்குள்ளே நாங்கள் பட்ட சம்பவம் ஆனால் செம்மையாக இருந்துச்சுங்க. அந்த மேட்ச்சில் அந்த லாஸ்ட்டில் அந்த பொய அடிக்கும்போது எப்பா, ஆனால் என்ன ஒன்று பொய அடித்தா ஒரு எக்ஸ்ட்ரா என்ன ஒரு ஆறு பாயிண்ட் எக்ஸ்ட்ரா ஏறும், அவ்வளோதான். கில்லு தான் மெயினாக இருக்கும். கில்லு இந்த ஒன்று இந்த ரெண்டு கில்லு ஒரு கில்லு நம்ம பண்ணிவிட்டு இந்த மேட்ச்சில் சம்பவம் பண்ணும்போது அதெல்லாம் வேறு லெவலில் இருக்கும். சில எனிமிக்கு நான் அங்கேருந்து அந்த ஆசிட் பாம்பை தூக்கி போடுவேன், வாடா அப்படின்னு சொல்லி அடித்தா இது கரெக்டாக அந்த அந்த மேட்ச் நான் ஆடும்போது பொங்கலுக்கு ரெண்டு நாள் முன்னாடி ஏதோ நான் ஆடின மேட்ச் பார்த்துடுங்க. தொடர்ந்து ரெண்டு மேட்ச்சு பயம் அடித்தோம். நானும் என் கூட இருக்க தெரிக்கன்னு ஒருத்தர் உண்டு, ஆனால் பேர் என்ன போட்டிருக்கான்னு தெரியாது, நான் கவனிக்கல. நான் ரெண்டு பேரும் டிஏவோ ஸ்கோடோ ஏதோ வந்து ஆடிருந்தோம், ஸ்கோடு நினைக்கேன். ஏதோ போட்டிருக்கும்போது வேறு லெவலில் சம்பவம். இந்த மேட்ச்சில் போய் அடிச்சாச்சுடா அப்படின்னு இருந்துச்சு. ஓகே, அடுத்த மேட்ச் நடக்கும். இதில் என்னென்னா ஹீரோ கிடச்சாச்சா. ஓகே, ஒரு ஒரு மேட்ச்சில் போய் அடிக்கணும், ஒரு மேட்ச் கில்லு கிடைக்கும், ஒரு மேட்ச்சில் கில்லு கிடைக்காமலாம் மீதி போய் அடிப்பேன். அதெல்லாம் வேறு லெவல் சம்பவம். இதில் லாஸ்ட்டில் போய் அடிக்க போகிற டைமில் வந்து அந்த சம்பவத்துக்கு நான் வீடியோ எடுத்து வச்சுருந்தேன். ஃபஸ்ட்டே எடுத்து வச்சிருக்கலாம். இதில் நான் எப்பவும் ஆடும்போது ஃபஸ்ட்டே வீடியோ எடுத்து வைப்பேன். இப்போ அப்படி இல்லை, லாஸ்ட்டில் ஆடு எடுத்து வைப்போமேன்னு சொல்லிட்டு எடுத்து வச்சிருந்தது. ஐயோ நம்மளை அடிக்க ஜஸ்ட்டு மிஸ்ஸுங்க, கொஞ்சம் தான் நம்மளுக்கு முடிச்சு முடிச்சு விட்ருப்பாங்க. அவ்வளோதானா, நோ பசனா நம்மளை முடிச்சிருப்பானா அப்படின்ற மாதிரி இன்றைக்கி நம்மளை கதையை முடிச்சிருப்பானா அப்படின்ட்டு மேலே இருக்கான். எங்கடா இருக்கான் இவனை? நான் இதை அடிக்கிற சம்பவம் மட்டும் பாருங்கள். இந்த எனிமி கரெக்டாக அதில் ஒரு டவரில் போய் உட்காந்துருப்பான் கவராகி. வாடா வாடா அப்படின்னுச்சு. மழை வேற தூருது. கரெக்டாக மழை தூரும்போது தான் வாய்ஸ் கொடுத்துருக்கேன். இங்கே ஒருத்தன் இருக்கானா, ஏய் முடிஞ்சான். அடுத்த ஒருத்தன், ஏ எங்கடா ஓடுற? இல்லை ஒருத்தன் டவரில் உட்காந்துருந்தானே, எங்கே போனான்? டேய் தம்பி டவரில் உட்காந்தவன் நீ தானா அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து பார்த்துட்டு இருப்பேன். அவ்வளோதான், இங்கே டேமேஜ். ஏ போடுறா, அப்பாடி இது கிடச்சிட்டா. இன்னும் ஒருத்தன் எங்கே உண்டு, இன்னொருத்தன் எங்கடா அவன்? எவனோ ஒருத்தன் டவரில் இருப்பான். இப்போ தான் கரெக்டு, டவர்லேருந்து இதுலேருந்து அடிப்பான் வந்துடுங்க. நான் அங்கே இருக்கான். டே டே அடிக்கான்டா அடிக்கான்டா அடிக்கான்டா. ஏய் அப்பாடி, கொஞ்சம் தான் ஜஸ்ட்டு மிஸ், நம்ம லாக் ஆகிருப்போம். அவ்வளோதான். மேக்ஸ் மெடிக்கிட்டு இருக்கிறதுனால நம்ம காப்பாற்றிக்கிட்டே இருக்குது. இல்லைன்னு வச்சுங்களேன் வீட்டுக்கு போடா அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்ருக்கோம். இங்கேருந்து நின்று ஏதாவது பார்த்துக்கிட்டு இருப்பேன். எங்கடா இருக்க ஏய், அந்த டவரில் இருக்கணும் எப்படியா க கதையை முடிக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து பார்த்துட்டு இருப்பேன். வேறு வழி இல்லை, மேலே ஏறினா தான் முடிக்க முடியும். நம்ம ஸ்குவாடு கரெக்டாக மேலே ஏறும்னு நினைக்கேன். டீம்மேட் மேலே ஏறி போவாங்கன்னு நினைக்கேன். மேலே ஏறி போய் தான் இப்போ நான் கரெக்டாக போவேன்னு நினைக்கேன். இங்கேருந்து வெயிட் பண்ணியிருக்கேன், நான் மார்க் பண்ணியிருக்கேன். டேய் அங்கே தான்டா இருக்கான் அவனை அடிக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து டே ஓடுறா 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 குளோவல் போட்டு ஓடுறா குளோவல் போட்டு ஓடுறா அப்படின்னு சொல்லிட்டு நேராக ஓடுவேன். என் தெரிக்க நாலாம் நம்பர் லாக் ஆகிட்டாருன்னு நினைக்கிறேன். ஆமாம், மேலே ஏற முத்துலிங்கம் மேலே ஏற அப்படின்னு இருந்தார். சரி வாரம் வாரம் சொல்லிட்டு மேலே ஏறிக்கிட்டே இருப்பேன். வந்தாச்சு வந்தாச்சு வந்தாச்சு, இன்றைக்கி மேலே வச்சு தான் அவனை சம்பவத்தை பண்ணுவோம், அந்த இனிமையை என்னையும் முடிக்கிண்டா அப்படின்னு சொல்லிட்டு நேராக ஓடியாச்சு. டேய் எங்கடா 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 அவனை எங்கடா அவனை இருந்தா ஏதோ ஹேமெல்லாம் எடுத்துருவேன். ஹேமை தான் மெயின் தேவைன்னு சொல்லிட்டு நேராக போவேன். அம்மா அவனை எங்கே போனான் அவன்? கீழே தான் அங்கே இருக்கான்னு நினைக்கிறேன். க்ளோவால் அங்கே போட்டு என்னோட கன்ஃபியூஷன் பண்ணியிருக்கான் பாருங்க, பக்கத்தில் இருப்பான். இங்கே பார்த்தீங்களா, இப்போ நான் லைட்டு எரியுது என்னடான்னு பார்த்தா எனிமி. அடே எக்ஸமிட்டு பி நைன்டி எடுத்து அடிச்சிருக்கல பார்த்தா அவசரத்தில் எக்ஸமிட்டு. அடே டக்குன்னு முடிச்சிருங்களா, அவனை காலி பண்ணிருங்கடா, போய் அடிச்சிருங்களா அப்படின்னு. கடைசியில் நம்ம டீம்மேட்டு அவனை முடிச்சு விட்ருவான். அடிச்சு செஞ்சுட்டாங்க. அப்பாடி தொடர்ந்து மேட்ச் கரெக்டாக ரெண்டு மேட்ச் போய் அடிச்சு வந்துட்டேங்க. ஃபஸ்ட்டு ஒரு மேட்ச் போயா, ரெண்டாவது மேட்ச் போயா, கரெக்டாக எங்களுக்கு சரியான சம்பவம் பண்ணோம். இதில் தான் வீடியோ பார்க்கலாம். லைக் பண்ணால் லைக் பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண பெல் வரும் கிளிக் பண்ணிவிடுங்க. வீடியோ வந்து என்னன்னு தெரியல, ஷார்ட்ஸ் சுத்தமாக வியூவர்ஸ் போக மாட்டேக்கு, லாங் வீடியோவும் வியூவர்ஸ் போக மாட்டேக்கு. ஸ்பின் பண்ணி போடுறது மட்டும் தான் வியூவர்ஸ் போகுது. அதாவது நம்ம இப்போ ஏதாவது ஒரு டாமஸ், அதாவது ஒரு புதுசாக வந்திருக்க வண்டலை ஸ்பின் பண்ணி போடுறது மட்டும் நல்லா வியூவர்ஸ் போகுது. ஆனால் நம்ம கையில் காசு இருக்கணுமே, இல்லைன்னா எல்லாத்தையுமே போயிருமே அப்படின்னு இருந்துச்சு. அடுத்த ஒரு மேட்ச் இதில் நல்லாயிருக்கும் அந்த சம்பவம். இதில் சரியான ஒரு சம்பவம். இதெல்லாம் முந்தி இந்த சா சின்ன கொஞ்சம் கொஞ்சமாக போய் அடித்த வீடியோவாக தான் எடுத்து வச்சுருக்கேன். ம் சரி கிடக்கட்டும் பரவாயில்ல, அந்த வீடியோ போடுவோம். கண்டென்ட்டே இல்லை சுத்தமாக, எதுவும் கண்டென்ட்டே கிடைக்க மாட்டேக்கு. வருது, ஆனால் அதாவது அந்த கண்டென்ட்டுக்கு நம்ம டைமண்ட் போட்டு ஸ்பின் பண்ணணும், அதிகமாக காசு போட்டு இதெல்லாம் பண்ணணும். ஏதோ புண்ணியமாக இந்த மாதம் மட்டும் காசை கம்மியாக போட்டிருக்கோம். என்ன எவ்வளோ போட்டிருக்கோம் தெரியுமா? இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிறந்த போது பிறக்கும்போது போல் போன ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த டிசம்பர் டைம்லலாம் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரரூவா ஐநூறுரூவா ஆயிரம் ஒரு மந்த்லி போட்டிருந்தேன்ல, அது அதுக்கப்புறம் தான் நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நான் அதிகமாக போட்டேன். இந்த இதுலேயாட்டும் வெறும் புயா பஸ்ஸோடு நிப்பாட்டிடணும், அதிகமாக போடக்கூடாது. அதிகமாக போட்டோன்னு வச்சுங்களேன் அவ்வளோதான், காசு கணக்கு இல்லாமல் போயிட்டே இருக்கும். அதில் நம்ம கேம்லேயே ஒன்றும் கிடைக்க போகிறதில்ல, இதுலேயும் ஒன்றும் கிடைக்க போகிறதில்ல. சும்மா கண்டனுக்காக போட்டு காசு தான் வேஸ்ட் பண்ணுறோம். அதே இங்கே ஒருத்தன் மாட்டிக்கிட்டான், சேர்த்து போடா அப்படின்னு இன்னொரு இதில் என்ன ஒன்றுனா இதில் இன்னொருத்தன் வந்துடுவான் அப்படின்னு. இப்போ கரெக்டாக அவன் டீம்மேட்டை யாரோ ஒருத்தன் வருவானுங்க. மேலே வருவானோ, மேலேயே கீழே வருவானே, எங்கடா அவனே, ஏய் எங்கடா இருக்க நீ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வருவேன். ஆ அந்த இருக்கான் பாருங்க. ஏய் ஏ வணக்கம்டா மாப்பிள்ள, எப்படி முடிச்சாச்சு. ஆ அதுக்குள்ளே இன்னொருத்தன் வந்துட்டான். ஏ இவனை கொல்றா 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 கொல்றா. ஐயோ ஏம்மா பொண்ணே, நீ ஏன் மேலே வந்து அவனை அடிச்சிருக்கலாமே அப்படின்னு இருந்துச்சு. சரி அவனை ரிவே பண்ணிடாமாடா, அவனை கொல்லுங்கடா அப்படின்னு எப்படி நம்மள ஒரு டீம்மேட் ரிவே பண்ணப்பான். வாடி ரிவே பண்ணிட்டான்டா அப்படின்னு சொல்லிட்டு நேராக அந்த இடத்துல இறங்குங்கடா அப்படின்னு சொல்லிட்டு கரெக்ட் கரெக்டாக அந்த இடத்துக்கு இறங்குவோம். அடியா அட்ரா அட்ரா KGMP கரெக்டாக இறங்குடா. ஆனால் இன்னொன்று கரெக்டாக இந்த வாய்ஸ் கொடுத்துட்டு இருக்கும்போது லெவலப் இதெல்லாம் சரி போனஸ் ஈவெண்ட் ஒன்று வந்திருக்கு. நூற்றி அறுபது ரூபா போட்டால் ஐநூற்றி இருபது டைமண்டு. இன்னொரு நாலு நாள் இருக்குது.
அது மட்டும் கொஞ்சம் பார்த்துட்டே இருக்கேன். கொஞ்ச நாள் போனப்போ டக்குன்னு அது ஒரு மந்த்லி வீக்லியே போட்டு விட்டு ஐநூற்றி இருபது டைமண்ட் எடுத்து வச்சுக்கலாம்னு நினைப்போம். ஆனால் அந்த டைமண்டை நம்ம செலவு பண்ணிடுவோம். அதுதான் நம்மகிட்ட ஒரு கெட்ட பழக்கம்னா அதே ஒன்று தான். அந்த டைமண்ட் அப்படியே வச்சிருக்க மாட்டோம். டக்குன்னு எதுக்கா ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அப்புறமா ஒரு வீக்லியை போட்டுட்டு அப்புறமா டைமண்ட் சேர்த்திக்கிறது. இது நான் போன வாட்டி டிசம்பர் பயோபஸ் போடும்போது அப்படி தான் வீக்லி போட்டு வச்சதும் செலவு பண்ணிட்டேன், நிறைய செலவு பண்ணிட்டேன். மறுபடியும் வீக்லி போட்டு மறுபடியும் எடுத்தேன். சரியான சம்பவம் நடந்துச்சு போன வாட்டிலாம். இந்த வாட்டி அளவுக்கு மீறி செலவு பண்ணக்கூடாதுன்னு வச்சுருக்கேன். டேய் எங்கேருந்துடா சுட்டிங்க? டேய் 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 ரிவே பண்ணுங்கடா, ரிவே பண்ணுங்கடா, காலியான பொருள் தான் நம்மளை இது பண்ணுவான்னு போலுக்கே. வாடா ரிவே பண்ணுறா. ரிவே பண்ணிட்டான். ரிவே பண்ணி பொயா அடிச்சாச்சா? என்னடா நடக்குதுங்க அப்படின்னுச்சு. பொயா அடிச்சிட்டானுங்க. டேய் என்னடா இது? சரி பரவாயில்ல, டூ ஸ்டார் வந்தாச்சு. ம் ஹீரோ டூ ஸ்டார். ஒரு காலத்தில் ஹீரோ கடிக்கிறதுனா படாத பாடுபட்டோம். ஆனால் இப்போ ஹீரோலாம் கைக்கு வந்த கலையாயிட்டு என்ன பண்ண. இப்போ அந்த பழைய பிளேயர்லாம் எங்கே என்ன ஆனாங்கன்னே தெரியலங்க சத்தியமாக. அதுதான் எனக்கு ஒரு ஆச்சரியமாக இருக்குது. அந்த பழைய பிளேயர்லாம் எங்கே போனாங்கன்னு தெரில. அப்புறம் என்ன ஒன்று, இந்த பொய்யா பாஸ் பண்டல் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம அந்த லெவல் நூறு லெவல் எடுத்தாச்சுங்க. அந்த லெவல் எடுத்து இந்த புய்யா பாஸ் பண்டலை எடுத்தாச்சு. நல்லா இருக்குங்க அந்த பண்டலு. ஒரு கத்திரிப்பூ கலரு, ஒரு ப்ளூ கலரில் நல்லா இருக்குது. எனக்கு பிடிச்சிருக்கு இந்த பண்டல். கத்தி க கத்திரிப்பூ கலரு, ஆனால் கத்திரி வச்சு தான் அந்த பண்டலை காம்பினேஷன் பண்ணியிருக்காங்க. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? வேறு லெவலில் இருக்குது. நல்லா இருக்கு. ஆனால் இந்த பண்டல் போட்டு ஆடுறதுக்கு, கேம் ப்ளே பண்ணுறதுக்கு ஏதோ ஈவோ பண்டல் மாதிரி லெவல் போட்டு ஆடுற பண்டல் மாதிரி இருக்குது. அப்புறம் இன்னொன்று, அந்த ஒரு எரிமலை குழம்பு பட்டா அந்த ஒரு அர்ஜுனல் சிப்பு ஓப்பன் ஆகிற மாதிரி இருக்குது. இது ஒரு கண்டென்ட் எடுத்தேன். Okay bye, see you, tata.